இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஆடு வந்து வாங்கியிருக்காங்க. நல்லா வந்து பெரிய பெரிய கிடாவா இருக்கு. ஏன்னா வாங்கிருச்சானா? வாங்கிட்டீங்களா? எவ்வளவு ஆச்சு இது? 22,000. அது 19. ஸோ 22,500 ரூபாய் இந்த கிடா. அது வந்து பாத்தீங்கன்னா 19. நல்லா வந்து பெரிய பெரிய கிடா. பாத்தீங்களா ஒரு குட்டி வந்து வாங்கியிருக்காங்க. எவ்வளோ ஆச்சு? 7,000. 7,000 ரூபாய் கிடா குட்டி. சரி, ஓகே, அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போய் பார்ப்போம். எல்லாம் வந்து ரெண்டு கிடா எல்லாம் வாங்கிட்டாங்க போல. எவ்வளோ ஆச்சு ரெண்டும்? ஸோ 38,000 ரெண்டு கிடாவும் சேர்த்தி. எவ்வளோண்ணா ஆச்சு? 9. இப்போ 9,000த்துக்கு வாங்கியிருக்காங்க. குட்டி தான். இப்போ இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னு கேட்டீங்களா, இது வந்து சாந்திபுரம் ஆட்டு சந்தை. வாரம் வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை நடக்கக்கூடிய சந்தை. இது வந்து ஆந்திரா. ஸோ குப்பம்ல இருந்து ஒரு 15-16 கிலோமீட்டர் வரும் இந்த சந்தை. அப்படியே வந்து பார்ப்போம். வளர்ப்பு குட்டிங்க, பெரிய பெரிய கிட்டாங்கெல்லாம் வந்து நிறைய வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வந்து கொண்டு வருவாங்க. எல்லாம் வந்து வாங்கிட்டு இருக்காங்க கிடாங்க. ஆச்சு?
22,000.
22,000. 22,000 கிட்டா எப்படி இருக்குன்னு பாருங்க. எவ்வளோ ஆச்சு? 20ஆ?
2100.
ஸோ 20,000த்துக்கு வாங்கியிருக்காங்க. எல்லாம் பெரிய கிடா தான். வளர்ப்பு குட்டிங்க, கிடா குட்டி. எவ்வளோ ஆச்சு ரெண்டும்? 16ஆ? இந்த ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா 16,000 கிடா குட்டி.
இந்த கிடா வந்து பாருங்க, சரியா தான் இருக்கு. நல்லா உடம்பு நல்லா வந்து வெயிட் வரும் கிடா. கொம்பு வந்து கிடையாது. 45,000. நல்லா சரியான கிடா. பல்லுடா? ரெண்டு பல்லு. ரெண்டு பல்லு, 45,000. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிடா வந்து இருக்கு. ஸோ ரெண்டு பல்லு வந்து போட்டு இருக்கு இப்பதான். என்ன விலைண்ணா ரெண்டும்? 50, 50,000. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் குட்டி, பல்ல வந்து போட கிடையாது. சின்ன சின்ன குட்டி தான், ரொம்ப சின்ன குட்டி எல்லாம் கிடையாது. இப்போ அடுத்த வருஷம் வந்து வளர்த்தோம்னா ஸோ பக்ரீத் வந்து சேல்ஸ் பண்ணலாம். நல்லா வந்து பெரிய கிடாவா வரும். என்ன விலைண்ணா ரெண்டும்? 37, 32வா? ஸோ 32,000 ரெண்டுமே. ஸோ நெக்ஸ்ட் இயர் வந்து சேல்ஸ் பண்ணோம்னா ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 35,000த்துக்கு மேலே சேல்ஸ் பண்ணலாம். நிறைய வந்திருக்கு கிடாங்க. ஸோ இந்த மாதிரி ஆடுங்க வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் வரும் இந்த மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். என்ன விலைண்ணா? 11.5. ஸோ 11,500 ரூபா. ஓ, நல்லா இருக்கு குட்டிங்க. எல்லாம் கிடா குட்டி, எல்லாம் வந்து கிடா குட்டி, பொட்டை குட்டி எல்லாமே இருக்கு. நல்லா இந்த குட்டி வந்து அருமையா இருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பெரிய கிடாவா வரும். என்ன ரேட்னா இது? 12. ஸோ 12,000 கிடா. நல்லா வந்து அருமையா வரும். ஸோ இந்த மாதிரி ஆடுங்க வந்து கம்மியாக தான் வரும் இந்த மார்க்கெட்டுக்கெல்லாம். என்ன அது ஜத ரேட்னா? ஜத, ஜத. அது?
18.
அது ஒரு மீடியம் சைஸ் கிடாங்க. உடம்பு வந்து கிடையாது, உடம்பு கம்மி தான். என்ன ரேட்ண்ணா ரெண்டும்? 24. 24,000 ஜோடி. ஒவ்வொன்றும் 12 ரேட்ல வந்து சொல்றாங்க. நல்லா கிடா குட்டி, நல்லா வந்து அருமையா வரும். ஸோ, ஒரு கொம்பு தான் இருக்கு. நல்லா அருமையா வரும் கிடா இதெல்லாம். என்ன ரேட்னா இது? 15 ரூபா. 15,500 ரூபா கிடா. இங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு குட்டி வந்து இருக்கு பாருங்க. வாங்கிடுச்சா இல்ல வாங்கிச்சா இல்ல சேல்ஸா?
இல்ல, வாங்கல. 22,000 ரூபாய் கேக்குறாங்க.
22,000 கேக்குறாங்களா?
நான் 24.5 கொடுன்னு லாஸ்ட்ல 2,000 ரூபாய் மிச்சமா கேக்குது.
24.5க்கு சொல்றீங்களா? ஸோ, இவர் வந்து பாத்தீங்கன்னா 24 வந்து சொல்றாரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா 22,000க்கு வந்து கேக்குறாங்களாம். சும்மா ஒரு 1000, 1500 வந்தா கொடுத்துட்ற மாதிரி வந்து இருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் பெரிய குட்டி தான். ஜோடி வந்து 24 சொல்றாங்க. எல்லாமே வந்து கிடா குட்டிங்க. என்ன ஜதனா?
25,000 చెప్తాం.
25. 25,000 ஜத. ஸோ, ஒரு ஜோடி 25,000. எல்லாம் கொஞ்சம் பெரிய குட்டி. ஒரு 6 மாசம் வளர்த்தோம்னா நம்ம வந்து சேல்ஸ் வந்து பண்ணலாம். அந்த ஸ்டேஜ்ல வந்து இருக்கக்கூடிய குட்டிங்க இது. இது வந்து பாத்தீங்கன்னா சின்ன குட்டி தான், பால் குட்டி தான். என்ன ரேட்ண்ணா ரெண்டும்? 12. 12,500 ரூபா. நிறைய வந்து இருக்கு கிடாங்க. எல்லா வாரமே வரும் வளர்ப்பு குட்டிங்களா இந்த மாதிரி.
என்ன ஜதனா? ஜதா?
25 చెప్తాను.
25. 25,000 ஜோடி. என்ன ஜதனா ரேட்டு?
27.
27. ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா 27,000 சொல்கிறாங்க. எல்லாமே 20க்கு மேலே தான் வந்து போயிட்டு இருக்கு. கொஞ்சம் பெரிய பெரிய கிடாங்களாவும் இருக்கு. அதுவும் இல்லாமல் சின்ன சின்ன குட்டி இருந்தால் ஒரு 12, 13, 15 இந்த மாதிரியே வந்து போயிட்டு இருக்கு. ஸோ, அந்த சைஸ் வந்து காணும்.
ఎన్ని కావాలి ఎత్తుకోప్పా, ఎన్ని కావాలి ఎత్తుకోప్పా. నీకేమైంది? కొత్త అయితే ఏమో చెప్పు.
சரி, ஓகே. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிளம்ப போகிறோம். வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து பார்த்துருப்போம் பெரிய பெரிய கிடாங்க, வளர்ப்பு குட்டி எல்லாமே. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு குட்டி வந்து இருக்கு. சின்ன சின்ன குட்டி தான். 15. ஜோடி 15. கிடா குட்டி தான். ஜோடி 15,000 சொல்றாங்க. சரி, ஓகே. அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் வந்து முடிச்சிருப்போம். அடுத்த வாரம் வந்து பார்ப்போம் இந்த மார்க்கெட்டு. வர மாதிரி இருந்தால் வாங்க, வளர்ப்பு குட்டி வந்து வாங்குறீங்க தாராளமாக வாங்க இந்த மார்க்கெட்டுக்கு. Thank you for வாட்சிங். Bye friends.